DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற ஆலயம் வள்ளியூர் முருகப்பெருமான் ஆலயம். இந்த கோவிலில் வந்து வள்ளிக்கும் முருகனுக்கும் பிரதான சந்நிதி இருக்குது. இந்த கோவிலில் இருக்கிற முருகனோட சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலோடு அகத்தியர் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறார். சமீப காலத்தில் ஒரு இரநூறு இருநூத்தி சொச்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கோவிலை வெளியுலகத்திற்கு தெரியும்படியாக கொண்டு வந்தவர் பரதேசி சித்தர்னு பார்த்தோம். அந்த பரதேசி சித்தர் தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்தவர். கோவிலுக்கு வெளியில தான் இருப்பார், கோவிலுக்குள்ளே வரக்கூடாது. ஆனால் பாருங்க, கருவறையில் முருகப்பெருமான் சந்நிதியில் முருகனோட ஆடையில் தீப்பிடிச்சதுங்கிறத வெளியிலிருந்து சொன்னவர். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு ஆடை, ஒரு வஸ்திரம் ஒரு தயார் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அளவெடுக்கணும். அளவெடுக்கக்கூடிய அர்ச்சகர் ஊரில் இல்லை. அப்போ இந்த பரதேசி சித்தர் இந்த அளவை வெளியே இருந்து சொல்கிறாராம். இந்த பக்கம் இவ்வளவு அளவு, இந்த பக்கம் இவ்வளவு அப்படின்னு சொல்கிறாராம். கோவிலுக்குள்ளே போனதில்லை, அந்த முருகப்பெருமான் மூலவரை நேருக்கு நேராக தரிசனம் பண்ணினதில்லை. ஆனால் முருகப்பெருமான் எப்பேற்பட்ட அருளை கொடுக்கறான்னா அவருடைய மனக்கண்ணில் அந்த முருகப்பெருமானை தரிசிக்கிறார். இப்படியெல்லாம் வாழ்ந்த பரதேசி சித்தர் எந்த ஒரு காலத்திலும் என்னால் கோவிலுக்குள்ளே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்னு வருத்தப்படவே இல்லை. அந்த வருத்தமே அவருக்கு கிடையாது. அவர் சொல்லுவாராம், ஏண்டா என்னதான் கோவிலுக்குள்ளே நீங்கள் விடலை, எனக்கு பிறகு ஒருத்தன் வருவான், அவன் இந்த கோவிலுக்குள்ளே இருந்து அந்த அளவுக்கு சேவை செய்வான் அப்படின்னு அவர் சொன்னவர் தான் அடுத்து வந்த வேளாண்டி தம்பிரான் அப்படிங்கிறவர். அவர் பேர் வேளாண்டி தம்பிரான். இவர் வேளாண்டி சுவாமிகள்னு பார்த்தோம். வேளாண்டி சுவாமிகள் என்கிற பரதேசி சித்தர். வேளாண்டி தம்பிரானுக்கு மிளகாய் சாமியார் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த வேளாண்டி தம்பிரான் சொன்ன பார்த்தீங்களா, அதை மிளகாய் சாமியார்னு நம்ம பார்ப்போம். மிளகாய் சாமியார் இருக்கார் இல்லையா, இவருக்கு ஆகாரம் என்ன அப்படின்னா மிளகா வத்தலை சாப்பிடுவாராம், மோர் சாப்பிடுவாராம், கொஞ்சமாக மோர் சாப்பிடுவாராம், இதை தவிர வாழைப்பழம் சாப்பிடுவாராம். இது மூணு தான் இவர் முக்கியமாக சாப்பிட்றது. இதனாலே இவருக்கு பேர் வந்து மிளகாய் சாமியார்னு ஒரு பேர் வச்சாங்க.
இவர் காலத்தில் பாருங்க, யார் பரதேசி சித்தர் காலத்தில் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் சமாதி ஆக வேண்டிய காலம் நெருங்கியாச்சு அப்படிங்கிறத உணர்ந்து சரவண பொய்கை அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்கு. இந்த பரதேசி சித்தர் தினமும் அந்த சரவண பொய்கையில் நீராடித்தான் இந்த மலையை வலம் வருவாராம். ஏன்னா கோவிலுக்குள்ளே போக முடியாது இல்லையா, வலம் வந்து முருகப்பெருமானை வணங்குவாராம். அந்த சரவண பொய்கைக்கு பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொல்லி அங்கே எனக்கு சமாதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாதி ஏற்படுத்தினார்கள். எந்த காலத்தில் எந்த நேரத்தில் சமாதி ஆகவேன்னு சொன்னாரோ அந்த காலத்தில் சமாதியானார். அவருக்கு சமாதி ஏற்படுத்தப்பட்டது. அந்த சமாதியில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பரதேசி சித்தர் இந்த முருகப்பெருமானுக்கு பண்ணின காரியங்கள்னு பார்த்தா நிறைய அப்படின்னு சொன்னேன். காணிக்கை மடம் அப்படிங்கிற ஒரு மடத்தை ஏற்படுத்தினார். முருகப்பெருமானுக்கு ஆபரணங்கள் ஏற்படுத்தினார். முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய திருப்பணிகளுக்கு பலவிதமான செலவினங்களை இவர் ஏற்று செஞ்சார். இவர் அந்த காணிக்கை மடம்னு சொல்லக்கூடிய மடத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உட்கார்ந்து பல பக்தர்கள் அன்னைக்கு வந்து கோவிலுக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அவற்றையெல்லாம் காணிக்கையாக செலுத்துவார்களாம். அந்த காணிக்கை மடத்தில் உட்கார்ந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண கோலத்தை இவருக்கு மனக்கண்ணில் அந்த தரிசனம் கிடைக்குமா அவருக்கு? யார்? பரதேசி சித்தருக்கு. கிரிவல பாதையை சுத்தம் பண்ணினார். இந்த கிரிவல பாதை ஒரு சுத்தம் இல்லாமல் இருந்தது, அந்த பாதையை சீர்படுத்தினார். இவரோட காலத்திற்கு பிறகு, யார் பரதேசி சித்தர் சித்தியான பிறகு இந்த கோவிலில் ஒரு தடவை பிரசன்னம் ஒன்று பார்த்துருக்காங்க. அந்த பிரசன்னம் பார்க்கிறப்ப அதில் என்ன ஒரு தகவல் சொல்லப்பட்டது அப்படின்னா, இன்றைக்கும் பரதேசி சித்தர் சூட்சுமமாக இங்கே நடமாடிக்கொண்டிருக்கிறார். இந்த பகுதியிலிருந்து சுமார் இத்தனை கிலோமீட்டர், ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் பரதேசி சித்தருடைய அருளாசிகள் பலருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு மயில், இந்த வள்ளியூர் ஆலயத்தில் இருக்கிற ஒரு மயிலானது அப்பப்ப இவருடைய சமாதிக்கு வந்து தினமும் வந்து உட்காந்துட்டு போகுமா. இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு பரதேசி சித்தர் இந்த ஆலயத்திலிருந்து திருப்பணிகளை செய்திருக்கிறார், முருகப்பெருமானது அருளை பரிபூர்ணமாக பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக சொல்கிறார்கள். அடுத்து அவர் சொன்னார் இல்லையா, எனக்கு அடுத்து ஒருத்தன் வரப்போறான்னு சொன்னார் இல்லையா, அவர் தான் மிளகாய் சித்தர்னு சொன்னேன். இந்த மிளகாய் சித்தர் பார்த்தீங்கன்னா இவரும் பதிமூணு வயசில் வீட்டை விட்டு வந்தார். இங்கே வள்ளியூர் கோவிலுக்கு வந்தார். பதிமூன்று வயசில் வந்தார். சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த ஆலயத்தில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில், ஒரு தர்மகத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற ஒரு பொறுப்பில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் பிறந்தார். யார்? மிளகாய் சாமியார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் சித்தியானார். தேர் பண்ணினார்.
தெய்வங்களுக்கு வெள்ளி அங்கிகள் பண்ணினார். இந்த மிளகாய் சித்தர் பார்த்தீங்கன்னா இவருடைய காலத்தில் இந்த கோவில் வந்து அந்நிய மதத்தினரின் ஊடுருவல் காரணமாகவும் பக்தர்கள் ஆலயத்திற்கு வர முடியாமல் இருக்கின்ற நிலையிலும் இந்த ஆலயம் ரொம்பவும் பாழ்பட்டு விட்டதாம். இந்த ஆலயத்தினுடைய குளம் இருக்கு பார்த்தீங்களா, சரவணப்பொய்கை, அதுவும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதாம். அந்த சமயத்தில் இந்த ஆலயத்திற்கு ஏதோ ஒரு பொருளை தேடி ஒரு உதவி வேண்டி திருவிதாங்கூர் சமஸ்தானத்து ராஜாவை பார்க்கறதுக்காக போறாராம். யாரு? மிளகாய் சாமியார் போறாராம். இந்த மிளகாய் சாமியார் போகிற போது அப்ப திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டது இன்னைக்கு கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிற பல ஊர்கள், இரணியல், ஆரல்வாய்மொழி, தக்கலை, இதெல்லாம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட பகுதிகள். இந்த ராஜா ஒவ்வொரு பகுதியாக போய் ஆய்வு பண்ணுவார். அதுபோல் இரணியல் பகுதியில் இந்த ராஜா ஆய்வில் இருந்தபோது அப்பதான் போய் பார்க்கறாராம். யாரு? மிளகாய் சாமியார். இந்த முருகன் கோவில் ஆலயத்திற்கு சில திருப்பணிகளை செய்ய வேண்டி ராஜாட்ட உதவி கேட்கறதுக்காக போறார். அப்படி போகிற போது இந்த அரண்மனை வாசல்ல காவலர்கள் இருப்பாங்க இல்லையா, மெய்க்காவல்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இரணியல் கேம்ப்லையும் இருக்காங்க, காவலர்கள் இருக்காங்க. இவர் பேரை கேட்டோன்னு மிளகாய் சாமியார்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்களாம், ஓ மிளகாய் சாமியார்னா நீங்கள் மிளகாயெல்லாம் சாப்பிடுவீங்களோ, மிளகாய் வத்தல் சாப்பிடுவீங்களோ அப்படின்னு கேட்குற, கிண்டல் கிண்டல் பண்ணுற விதமாக கேட்குறாங்க. ஆமாம்மா நான் சாப்பிடுவேன் அப்படின்றாங்க. என்ன பண்ணுறாங்க, ஆந்திரா மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப காரமான மிளகாய், ஏதோ சமையலுக்கு வச்சுருக்காங்க. அந்த மிளகாயெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எங்கே இதெல்லாம் சாப்பிடுங்க பார்ப்போம் அப்படின்னு இவரை சோதனை பண்ணுறாங்க மெய்க்காவலர்கள். சாமியாருக்கு இதெல்லாம் துறவு துறவு நெறியை ஏற்றுக்கொண்டாச்சுன்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து சாப்பிட்றார், அந்த மிளகாவத்தெல்லாம் சாப்பிட்றார். அதெல்லாம் உள்ள இவர் ரொம்ப சாதாரணமாக சாப்பிட்றார். இவர் மிளகாவத்தலை சாப்பிட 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 உள்ள ராஜா இருக்கார் இல்லையா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை மன்னர், அவருக்கு வயிற்றில் எரியிறது. அவருக்கு வயிற்றில் மிளகா சாப்பிட்டா எந்த அளவுக்கு ஒரு எரிச்சல் வருமோ, தொண்டையில் வலி ஏற்பட்டு இருமல் ஏற்பட்டு அலறுகிறார். அவருக்கு ஒன்றுமே சாப்பிடல இத்தனைக்கும் ராஜா, அவருக்கு ஏற்படுகிறது. அப்போத்தான் இந்த இவங்கெல்லாம் பணிபுரிகிறவர்கள் குழம்பி போய் என்ன காரணம்னு பார்க்கிறப்ப, இவருக்கு நம்ம மிளகா கொடுத்ததுனால உள்ள ராஜாவுக்கு வலி ஏற்படுகிறது, ராஜாவுக்கு எரிச்சல் ஏற்படுகிறதுன்னு புரிஞ்சு இவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க.
யார்? மிளகாய் சாமியார்கிட்ட வந்து, சாமிகளை எங்களை மன்னிக்கணும், உங்களை தெரியாமல் நாங்கள் சோதிச்சிட்டோம், எங்கள் ராஜா ரொம்ப கஷ்டப்படுறார், அவர் வந்து நீங்கள் தான் சரி பண்ணணும், காப்பாற்றணும்னு சொன்ன உடனே மிளகாய் சாமியார் உள்ள அரண்மனைக்குள்ளே போகிறார். இந்த கேம்பை இரணியல் கேம்புக்குள்ளே போயிட்டு அவருக்கு விபூதி நெற்றியில் இட்டு விட்டுட்டு விபூதியை வாயில் சாப்பிட கொடுக்குறார். அது சாப்பிட்ட உடனே இந்த ராஜாவுக்கு எல்லா எரிச்சலும் போகிறது. அதன் பிறகுதான் திருவிதாங்கூர் சமஸ்தானத்து ராஜாவுக்கு இந்த முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய சக்தியை பற்றி தெரிந்து இந்த ஆலயத்திற்கு பலவிதமான உதவிகளை அந்த ராஜா செய்கிறாராம். இந்த வள்ளியூர் கோவிலில் இருக்கிற முருகப்பெருமான் நான்கு திருக்கரங்களை கொண்டவராக தரிசனம் தருகிறார். ஒரு கையில் பூ வச்சிருப்பார். நீங்கள் திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கையில் பூ இருக்கும், புஷ்பம் இருக்கும். சிவபெருமானை வணங்கும் விதமாக அந்த புஷ்பமானது காணப்படும். அந்த திருச்செந்தூர் முருகன் போலவே வள்ளியூரில் இருக்கிற முருகனும் ஒரு கையில் புஷ்பம் வச்சிருக்கார், ரெண்டு கையில் ஆயுதங்கள் வச்சிருக்கார், ஒரு கை தொடைப்பகுதியில் இருக்கும். இந்த கோவிலில் இருக்கிற முருகனுக்கு ஞானஸ்கந்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ஞானஸ்கந்தன்னு பேர். என்ன காரணத்தினால ஞானஸ்கந்தன் அப்படின்னா, அகத்திய பெருமான் இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கார். அகத்திய பெருமான் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து முருகப்பெருமானை வழிபடுகிற போது முருகப்பெருமான் என்ன பண்றார்? அவருக்கு சகலவிதமான உபதேசங்களை பண்றார். வேதங்களை சொல்லிக் கொடுக்கிறார், மற்ற உபதேசங்களையும் கொடுக்கிறார். இந்த உபதேசங்களை கொடுக்கிற போது முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி காணப்படுகிறார். உபதேசம் கொடுக்கணும் அப்படின்னா உபதேசம் கொடுக்கிறவர் கிழக்கு நோக்கி இருக்கணும், உபதேசம் பெறுகிறவர் மேற்கு நோக்கி அமர வேண்டும். இதுதான் முறை. இந்த இடத்துல முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி தான் இருக்கார் வள்ளியூர்ல. அகத்தியருக்கு கிழக்கு நோக்கி உட்கார்ந்து அகத்தியர் மேற்கு நோக்கி அவருக்கு உபதேசம் செய்கிறார். இந்த உபதேசம் கொடுத்த காரணத்தினால ஞானஸ்கந்தன் அப்படிங்கிற பேரு முருகனுக்கு இருக்கு. இந்த திருத்தலத்தை யாரெல்லாம் தரிசனம் பண்ணினாங்க அப்படின்னா பல முனிவர்கள், பல மகான்கள், தேவேந்திரன்ல ஆரம்பிச்சு சிதம்பர சுவாமிகள் ஆரம்பிச்சு பல மகான்கள் இந்த ஆலயத்தை வணங்கி இருக்கிறார்கள். இந்த கோவிலில் வள்ளிக்கும் தெய்வானைக்கும் தனித்தனி சந்நிதிகள் இருக்கு. அமிர்தவல்லி, சுந்தரவல்லி அப்படிங்கிற பேர்ல. வள்ளியோட தெய்வானையோட முற்பறவின்னு பார்த்தா திருமாலுடைய இரண்டு மகள்கள் அப்படின்னு சொல்லுவோம். அமிர்தவள்ளி, சுந்தரவள்ளி சொல்லுவோம். அந்த பேரில் தனித்தனி சந்நிதிகள் காணப்படுகின்றன. இந்த வள்ளியூர் மலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த மலையே எப்படி வந்தது இந்த இடத்துல அப்படிங்கிறதுக்கு தலபுராணத்தில் என்ன குறிப்பு காணப்படுகிறது அப்படின்னா, சூரசம்ஹார போர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சூரசம்ஹார போரில் மலையெல்லாம் முருகப்பெருமானது வேல் போய் தகர்க்கின்ற போது அந்த மலையுடைய சில துகள்கள் விழுந்து உற்பத்தியான மலை தான் இந்த வள்ளியூர் முருகப்பெருமான் கோவில் இருக்கிற மலை என்று சொல்லப்படுகிறது.
முருகப்பெருமானது வேல்பட்டு இந்த மலை ஒளிர்ந்த காரணத்தினால், இந்த மலை பிரகாசம் அடைந்த காரணத்தினால இதற்கு பூரணகிரி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மாதிரியே சொன்னேன், பல விஷயங்கள் சொன்னேன். திருச்செந்தூரில் இலை விபூதி ரொம்ப பிரபலம், பன்னீர் இலைகள். அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தான் ஆதிசங்கரருக்கு கிடைச்சு அவருக்கு இருந்த உபாதையானது அகன்றது அப்படிங்கிறத நம்ம திருச்செந்தூர் தலபுராணத்தில் படிச்சிருக்கோம். இந்த பரதேசி சித்தர் சொன்ன பார்த்தீங்களா, முதல்ல இருந்தவர் அவர் என்ன பண்றார், திருச்செந்தூர் மாதிரியே இந்த ஆலயத்தில் இலை விபூதி பிரசாதம் கொடுக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய காலத்தில் பன்னீர் மரங்களை இந்த இடத்துல நட்டாராம். பன்னீர் மரங்களை நட்டு அந்த பன்னீர் இலையில தான் விபூதி பிரசாதங்களை கொடுக்க வைத்தார். அதாவது முருகனுடைய பிரசாதம் அப்படிங்கிறது நமது பிணிகளை தீர்க்க வல்லது. முருகனுக்கு அபிஷேகம் செய்த ஜலம் என்பது, அபிஷேகம் செய்த நீர் என்பது நமது அனைத்து கவலைகளையும் குறைகளையும் துன்பங்களையும் போக்க வல்லது. அதுபோலத்தான் அந்த பிரசாதம். அந்த பிரசாதம் எதில் வழங்கப்பட்டது அந்த காலத்தில் அப்படின்னா அந்த பன்னீர் மரங்களுடைய இலைகளில். இப்படியெல்லாம் நிறைய மாற்றங்களை, நல்ல விஷயங்களை கொண்டு வந்த பரதேசி சித்தரை தொடர்ந்து மிளகாய் சித்தரும் எண்ணற்ற நல்ல காரியங்களை இந்த மலைக்கு பண்ணார். இந்த மிளகாய் சித்தரை பற்றி நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியிலும் காணலாம். நன்றி, வணக்கம்.